திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் வில்லனாக நடித்த படத்தை பற்றி பார்ப்போம். 1954இல் வெளிவந்த திரைப்படம் அந்த நாள். சிவாஜி கணேசன், பண்டரிபாய் நடித்திருப்பார்கள். திகில் கலந்த திரைப்படமாக வெளிவந்த இந்த படத்தில் சிவாஜி கொலை குற்றவாளியாக நெகட்டிவ் ரோலில் நடித்திருப்பார். இப்படத்தில் வித்தியாசமாக இருந்த அவர் நடிப்பு ரசிகர்களால் பாராட்டப்பட்டது. அடுத்தது 1964இல் வெளிவந்த புதிய பறவை. இந்த படத்தில் சிவாஜி கணேசன், சரோஜாதேவி, சௌகார் ஜானகி, எம்.ஆர். ராதா மற்றும் பலர். இதில் சிவாஜி தன்னுடைய மனைவியை கொலை செய்துவிட்டு அதிலிருந்து தப்பிக்க பார்க்கும் நெகட்டிவ் ரோலில் நடித்திருப்பார். இந்த படத்தில் வித்தியாசமான நடிப்பு நல்ல வரவேற்பை பெற்றது. 1953இல் வெளிவந்த திரும்பிப்பார். சிவாஜி கணேசன், பண்டரிபாய் மற்றும் பலர். டி.ஆர். சுந்தரம் இயக்கத்தில் கலைஞர் கருணாநிதியின் திரைக்கதையில் இப்படம் வெளிவந்தது. இதில் சிவாஜி கணேசன் பெண் பித்தனாக ரோலில் நடித்திருப்பார். அவர் நெகட்டிவ் ரோலில் நடிப்பை பாராட்டி நல்ல வரவேற்பையும் பெற்றது. 1958இல் வெளிவந்த சிவாஜி கணேசன் இருவேடம், பத்மினி மற்றும் பலர். இதில் சிவாஜி கணேசன் இரண்டு ரோலில், அது ஒரு ரோல் நெகட்டிவ் ரோலாக நடித்திருப்பார், மற்றொரு ரோலில் நல்லவனாக நடித்திருப்பார். படம் நன்றாக போனது. 1982இல் வெளிவந்த சிவாஜி கணேசன், சுஜாதா, மோகன் மற்றும் பலர். இதில் சிவாஜி கணேசன் தீனதயாளன் என்ற நெகட்டிவ் ரோலில் அசத்தியிருப்பார். ஆனாலும் அவருடைய ரோலில் ரசிகர்களால் பாராட்டப்பட்டது. நடிகர் திலகம் நடிப்பு அரக்கன் என்று ரசிகர்களால் அன்புடன் அழைப்பது உண்டு. எந்த ரோல் கொடுத்தாலும் அல்வா சாப்பிடுவது போல் வெளுத்து கட்டுவார். அவர் இந்த ரோல் தான் செய்வேன் என்று கண்டிஷன் போட மாட்டார். நகைச்சுவையாக பல படங்கள் நடித்திருக்கிறார். மனிதரின் மாணிக்கம் என்ற படத்தில் நகைச்சுவையாக அற்புதமாக நடித்திருப்பார். அந்த படத்தின் ஹீரோ ஏவிஎம் ராஜன் தான். பராசக்தி சூப்பர் ஹிட் ஆகி சிவாஜி கணேசன் என்ற மகா நடிகன் தமிழ் சினிமாவில் அவருக்கு வாய்ப்புகள் தொடர்ந்து மலை போல் குவிந்தன. அவர் முதலில் ஒப்பந்தமானது பூங்கோதை நாலாவது படமாக வெளிவந்தது. அவரது இரண்டாவது படமாக வெளிவந்தது பணம். பராசக்தியும் பணமும் ஒரே நேரத்தில் தயாரான படம் என்றாலும் பராசக்தி அது முந்திக் கொண்டது. பராசக்தி கொஞ்சம் தாமதமாகி வந்திருந்தாலும் சிவாஜி முதல் படமாக பணமாகத்தான் இருக்கும். இந்த படத்தை மெட்ராஸ் பிக்சர்ஸ் சார்பில் தயாரித்தவர் ஏ.எல். சீனிவாசன். அவருடைய முதல் தயாரிப்பு இது. என்.வி. பாபுவின் மூலக்கதையில் திரைக்கதை வசனம் எழுதியவர் கலைஞர் கருணாநிதி. என்.எஸ். கிருஷ்ணன் இயக்கினார். ஒரு பாரதி தாசன் பாடலை தவிர மற்ற பாடல்களை எல்லாம் ஏ.எல். சீனிவாசன் சகோதரர் கண்ணதாசன் தான் எழுதினார். சிவாஜி கணேசன் பத்மினி ஜோடியாக நடித்தனர். இருவரும் ஜோடியாக நடித்த முதல் படம். இதற்கு பிறகு சுமார் 60 படங்களுக்கு மேல் ஜோடியாக நடித்தனர். சிவாஜியும் என்.எஸ். கிருஷ்ணனும் சேர்ந்து நடித்த முதல் படம். வளர்ந்து வரும் இசையமைப்பாளராக விஸ்வநாதனும் ராமமூர்த்தியும் இசையமைத்தனர். முதன் முதலில் சேர்ந்து இசையமைத்த திரைப்படமும் இதுதான்.
இந்த படத்தில் திமுக பற்றி ஒரு பாடல் வர வேண்டும் என்று நினைத்தது படக்குழு. ஆனால் தணிக்கை குழு அனுமதிக்காது என்பதால் திமுக என்று வருமாறு தீனா மூனா கானா என்ற பாடலை எழுதினார் கண்ணதாசன். என்.எஸ். கிருஷ்ணன் குரலில் வந்தது இந்த பாடல். நல்ல வரவேற்பையும் பெற்றது. அவர் பாடிய பாடலான எங்கே தேடுவேன் பணத்தை எங்கே தேடுவேன் சூப்பர் ஹிட் ஆனது. இன்றைக்கும் அந்த பாடல் ரசிகர்கள் கேட்டு மகிழ்ச்சி அடைந்தனர். தன்னுடைய நடிப்பால் ரசிகர்களை கட்டி போட்ட நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இதுவரை எண்ணற்ற சாதனை செய்திருக்கிறார். 1957இல் புள்ளையா இயக்கத்தில் சிவாஜி கணேசன், சாவித்திரி, நம்பியார் மற்றும் பலர் நடித்திருந்த திரைப்படம் தான் வணங்காமுடி. இந்த படத்தை புதுமையான முறையில் விளம்பரப்படுத்த நினைத்த சிவாஜி மற்றும் படக்குழு அதற்காக தேர்ந்தெடுத்த விஷயம்தான் 80 அடி உயர கட் அவுட். அந்த வகையில் சிவாஜியின் படத்தை 80 அடி உருவாக்கப்பட்ட முயற்சியில் படக்குழு ஈடுபட்டனர். இதற்காக வலுவான சாரங்கள் அமைத்து சிவாஜி கட் அவுட் ரெடியானது. நடிகருக்கு இவ்வளோ பெரிய கட் அவுட் வைப்பது இதுவே முதல் முறையாகும். ஆனால் இதை பார்த்த போலீசார் விபத்து ஏதோ நடந்துவிடக்கூடாது என்பதற்காக பாதி வேலைகள் நடந்து கொண்டிருக்கும் போதே அந்த கட் அவுட்டுகளை தூக்கி சென்று விட்டார்கள். மேலும் இந்த கட் அவுட் பொறுப்பை சென்னை மோகன் ஆர்ட்ஸ் நிறுவனத்திற்கு தான் பொறுப்பு பெற்று இருந்தார்கள். போலீசார் இப்படி பாதியிலே தடுத்து நிறுத்தியதால் அவர்கள் உயரதிகாரிகள் இது குறித்து பேசி அனுமதி கடிதம் வாங்கி இருக்கிறார்கள். அதன் பிறகு அந்த கட் அவுட் எந்தவித தடையுமின்றி அமைக்கப்பட்டிருக்குது. அந்த வகையில் சித்ரா தேட்டரில் சிவாஜியை சங்கிலியால் பிணைத்தபடி இருந்த அந்த கட் அவுட்டை பார்ப்பதற்காகவே மக்கள் தேட்டருக்கு கூட்ட கூட்டமாக வந்தார்கள். இதனால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக போலீசார் அங்கு கூடியிருக்கிறார்கள். இப்படி புதுமையான விளம்பரத்தால் படத்திற்கு நல்ல வரவேற்பும் கிடைத்தது. அது மட்டும் இல்லாமல் ஆசியாவிலேயே மிக உயர்ந்த கட் அவுட் வைக்கப்பட்ட படம் என்ற பெருமையும் பெற்றது. இந்த படத்திற்கு பிறகுதான் முன்னணி நடிகர்களின் படங்களுக்கு உயரமான கட் அவுட் வைக்கப்பட்டு ப்ரொமோஷன் செய்யப்பட்டது. கட் அவுட் கலாச்சாரத்தை தொடர்ந்தார்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.